நம்மள பலருக்கு கோல்ஸ் இருக்கும். கோல்ஸ் இல்லாதவங்க இங்கே வெகு சிலர் தான். பட் அந்த கோல்ஸை நோக்கி ஓடுறதுல நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் ஸ்டக் ஆயிருப்போம். அந்த கோல்ஸ் அடையிறதுக்கு இதெல்லாம் முக்கியம்னு நமக்கு தெரியும். பட் நம்ம அதை பண்ண மாட்டோம். உதாரணத்துக்கு ஒரு பாட்காஸ்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்னென்ன பண்ணணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை பண்ண முடியாமல் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நிற்போம். அதுக்கு மூணே ரீசன் தான். அது என்னன்னு இப்போ நான் சொல்கிறேன். This is Uplift by Bk. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ரீசன், நீங்கள் உங்கள் மனசில் நீங்கள் இப்படிப்பட்டவர்னு ஒரு பிம்பம் கொடுத்துருப்பீங்க. நான் வந்து இப்படிப்பட்டவன், நான் இந்த குணாதிசயம் கொண்டவன், எனக்கு இதெல்லாம் தான் பிடிக்கும், எனக்கு இதெல்லாம் தான் வரும், எனக்கு இதெல்லாம் தான் வராது அப்படின்னு நீங்களே ஒரு ஐடென்டிட்டி கொடுத்துருப்பீங்க. உங்கள் கோல்ஸை நோக்கி நீங்கள் ஓடும்போது அந்த கோல்ஸுக்கும் நீங்கள் உங்களுக்கே உருவாக்கிக்கிட்ட அந்த ஐடென்டிட்டிக்கும் மிஸ்மேட்ச் ஆகிறது தான். நம்ம பிரெயினில் எப்பவுமே ஒரு டிஃபால்ட் நெட்வொர்க் சிஸ்டம் இருக்கும். அந்த நெட்வொர்க் சிஸ்டம் என்ன பண்ணுன்னா, நீங்கள் புதுசாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது இதுக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது அப்படின்னு அதுவே உங்களுக்கு வந்து ஒரு தாட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னோட விஷயத்தில் நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நான் அதை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஸோ அதுலேருந்து நான் எப்படி வெளியில் வந்தேன்னா, நான் ஆல்ரெடி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் அப்படின்னு நானே ஒரு தாட் கிரியேட் பண்ணிட்டேன். எனக்கு நானே புது ஐடென்டிட்டி கொடுத்துட்டேன். எனக்கு அந்த சேனல் கிரியேட் பண்ணுறது ஈஸி ஆகிடுச்சு அதுக்கப்புறம். ஸோ உங்களோட goals, for an example book எழுதுறது உங்களுக்கு கோல்னு வச்சுக்கோங்களேன். உங்களை நீங்களே வந்து ஒரு ஆத்தர்னு நீங்கள் நினச்சிக்கணும். உங்களுக்கு நீங்களே புதுசாக ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கணும். நீங்கள் ஒரு பாட்காஸ்ட் சேனல் ஓப்பன் பண்ணணும், அதில் ஸ்டக்காகி நிற்கிறீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்களை ஒரு பாட்காஸ்டர்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு புது ஐடென்டிட்டி நீங்களே கொடுத்துக்கணும். இப்படி நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களோட டிஃபால்ட் நெட்வொர்க் சிஸ்டம் சேஞ்ச் ஆகும். ரெண்டாவது விஷயம் பயம். உண்மையை சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே சப்கான்ஷியஸ்லி சக்ஸஸை நோக்கி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். சக்ஸஸ் ஆகணுங்கிற பயம் கிடையாது, சக்ஸஸ் ஆகிட்டா நம்ம எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படிங்கிற பயம். எக்ஸாம்பிளாக என்னோட விஷயமே சொல்கிறேன். முன்னாடி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஜஸ்ட் 1 மினிட் வீடியோ தான். அது ரொம்ப easy. But long format content create பண்ணணும்னு நான் யோசித்தப்போ எனக்கே தெரியாமல் நான் அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன் நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன்னு நானே யோசித்தேன். யோசித்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, ஷார்ட் ஃபார்மேட் கண்டென்ட்டில் நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அந்த கண்டென்ட் வேல்யூவாக இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் மற்றவங்க டைமை வேல்யூ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பட் இதுவே லாங் ஃபார்மேட்டாக வீடியோ நீங்கள் போடும்போது மற்றவங்க டைமை வேல்யூ பண்ண தெரியணும், நீங்கள் போடுற கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் நான் லாங் ஃபார்மேட்டு கண்டென்ட் போட்டேன்னா அதில் நான் யாருன்னு தெளிவாக தெரியும். ஸோ என்னோட பயம் என்னங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் லாங் ஃபார்மேட்டில் யூஸ்ஃபுல் கண்டென்ட் போட ஆரம்பித்தேன். மற்றவங்க டைமை வேல்யூ பண்ண கற்றுக்கிட்டேன். ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக எவ்வளோ திங்ஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ திங்ஸை நான் வந்து கொடுக்கணுன்ற முடிவு எடுத்து இப்போ நான் அப்படி தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் கோலை அடைய விடாமல் உங்கள் பயம் தடுக்குதுன்னா எதனால அந்த பயம் வருது, ஸ்பெசிஃபிக் ரீசனை நீங்கள் கண்டுபிடிங்க. உங்கள் கோல்ஸ் எப்படி உங்களுக்கு முக்கியமோ உங்கள் கோலை அடைய விடாமல் பண்ணுற ஃபியரை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்பவே முக்கியம். மூணாவது விஷயம், சீப் டோப்பமைன். நம்மளை சுற்றி எல்லா பக்கத்துலேயும் இருக்குங்க. நம்ம சொசைட்டியில் நிரம்பி வழியுது. Social media scrolling, fast food, Netflix, video games, இது எல்லாமே சீப் டோப்பமைன் தான். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பல வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் பண்ணுறதுனால உங்கள் பிரெயினில் வந்து டோப்பமைன் எப்படி கிரியேட் ஆகுதுன்றது. டோப்பமைனுக்கு உங்கள் கோல்ஸ் பற்றி எந்த கவலையும் இல்லை. அது கவலைப்படுற ஒரே விஷயம், ரிப்பீட்டடாக ஆட்டோமேட்டடாக ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்க வைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள், முக்கியமில்லாத இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதால உங்கள் பிரெயின் டோப்பமினால நிரம்பி வழியுது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு டே ஃபுல்லாக நீங்கள் நொறுக்கு தீனி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், உங்களால் ஒரு நல்ல ஃபுல் மீல் சாப்பிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்ம பிரெயினும் இது மாதிரி தான் ஒர்க் பண்ணும். சின்ன டாஸ்க் பண்ணி டோப்பமின் கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் முக்கியமான பெரிய டாஸ்க் பண்ண முடியாது உங்களால். உங்கள் பிரெயின் ஆல்ரெடி சீப் டோப்பமினுக்கு அடிக்ட் ஆயிருக்கும். இதுலேருந்து டோப்பமினை வச்சு உங்களால் வெளியில் வர முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஷர்ட் பிடிச்சிருக்கு, நீங்கள் அதை வந்து வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை அப்போதைக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். டுவர்ட்ஸ் உங்கள் கோலை நோக்கி ஏதாவது ஒரு சின்ன ஸ்டெப் பண்ணிவிட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு அந்த ஷர்ட்டை வாங்கி உங்களுக்கு நீங்களே கிஃப்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய விஷயத்தில் எனக்கு அனிமே பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். பட் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற முடியும் நான் அனிமே பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லை, பட் ஸ்டில் இதை க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுற வரைக்கும் நான் அனிமே பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். ஸோ எனக்கான ரிவார்டாக நான் இதை தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுக்கான ரிவார்ட் சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணுங்கள். ஒரு விஷயத்த பண்ணதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சதை வாங்கி நான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் சரி, இல்லை ஒரு விஷயத்த பண்ணதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் ஷாப்பிங் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் சரி, இல்லை எனக்கு கோல்ஸை நோக்கி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு தான் நான் நெட்ஃப்ளிக்ஸில் இதை பார்க்க போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாலும் சரி. நீங்கள் டாக் ட்ரெயின் பண்ணுறதெல்லாம் பார்த்து அந்த டாகை உட்கார ட்ரெயின் பண்ணும்போதும் ஒவ்வொரு டைமும் அதுக்கு ஒரு பிஸ்கெட் தருவாங்க. அந்த டாக் என்ன பண்ணும், உட்காந்தா நமக்கு அந்த பிஸ்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும். ஸோ அவங்க சொல்கிற எல்லா கமெண்ட்டையும் ஃபாலோ பண்ணி அவங்க சிட்டுன்னு சொல்லும்போது உட்காந்து அந்த பிஸ்கெட்டை வாங்கிக்கும். உங்கள் பிரெயினையும் நீங்கள் இது மாதிரி தான் ட்ரெயின் பண்ணணும். உங்கள் கோல்ஸை நோக்கி ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கான டோப்பமைனை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த வீடியோ யாராவது ஒருத்தருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். This is Uplift by Bk. It's me Bharathi Kannan signing off.